shrini tailor. இந்த ப்ளவுஸ்க்கு பீட்ஸ் எப்படி தைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இதுக்கு ஊசியில் ஃபஸ்ட்டு நூலை ரெண்டாக விட்டு முடிச்சு போட்டுடுங்க. நாலு நூல் நல்லா திக்காக இருக்கும். இதே மாதிரி அடி பக்கத்துலேருந்து அந்த ட்ரையாங்கிளில் குத்தி எடுத்திருக்கேன், கோல்டன் கலர் ட்ரையாங்கிளில். அப்புறம் ஒரு சுகர் பீட்ஸை கோர்த்துக்கிட்டு அந்த சுகர் பீட்ஸை ஒட்டியே பின்பக்கமாக ஊசியை குத்தி எடுங்க. பின்னாடி திருப்பி இதே போல் ஊசியை குத்திட்டு நூலை ரெண்டு சுற்று சுற்றி பிடிச்சி இழுத்தா நமக்கு முடிச்சு விழுந்துரும். அப்புறமா நம்ம சிசரை வச்சு கட் பண்ணாமல் அடுத்து எந்த இடத்துல பீட்ஸ் வேணுமோ அந்த இடத்துல இதே போல் குத்தி எடுங்க. எடுத்துட்டு இதில் வந்து நான் டியூப் பீட்ஸ் கொறுக்க போகிறேன். டியூப் பீட்ஸை ஊசியில் கொறுத்துக்கலாம். டியூப் பீட்ஸை ஊசியில் கொறுத்துட்டு அதை அடிப்பக்கமாக கொண்டு வந்து டியூப் பீட்ஸ் என்ன அளவுக்கு இருக்கோ, ஒரு கால் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கே பக்கத்தில் இதே போல் குத்தி எடுக்கணும். பின்பக்கமாக பின்பக்கமாக திருப்பிட்டு இதே போல் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஊசியை குத்திட்டு நூலை ரெண்டு சுற்றி சுற்றி முடிச்சு போட்டோமோ அதே போல் முடிச்சு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதே போல் தச்சிட்டு அப்புறமா நம்ம சிசரை வச்சு கட் பண்ணி விட்டால் போதும். Blouse design பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.